ஹாய் ரமணா. ஹாய் ரமணி. அம்மா, இன்னைக்கு நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்? இன்னைக்கு நாம ஒரு லேசி லயன், சோம்பேறி லயனை பத்தின ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். வா, ஸ்டோரிக்குள்ள போவோம் போவோம். ஒரு ஊர்ல இல்ல ஒரு காட்டுல ஒரு சிங்கராஜா இருந்தாரா. அந்த சிங்கராஜா ரொம்ப லேசியா, அதான் சோம்பேறியா இருந்தாராம். அவர் என்ன பண்ணாரா, அனிமல்ஸ் எல்லாரையும் ஒரு மீட்டிங்க்கு கூப்பிட்டு, இங்க பாருங்க, என்னால ஒவ்வொரு நாளும் உங்களை வேட்டையாட முடியாது. நீங்க என்ன பண்றீங்க, என்னோட டென்னுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தரா நிப்பீங்களா, நான் உங்க ஒவ்வொருத்தரையா சாப்பிடுவேனா, சரியா? இதை கேட்டுட்டு எல்லா அனிமல்ஸும் ரொம்ப பயந்துட்டாங்களாம். என்ன பண்ணலாம், ஐயோ நம்மள வேட்டையாட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து இருந்தாங்களாம். என்னதான் எல்லா அனிமல்ஸும் பயந்தாலும் ஒரே ஒரு முயல் மட்டும் ரொம்ப தைரியமா ஒரு யோசனை சொல்லுச்சாம். மத்த எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு, இங்க பாருங்க, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். நம்ம இந்த லேசி லயனை அதோட தப்ப உணர வைக்கணும். நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அந்த லயனுக்கு தக்க பாடம் புகட்டுவோம், ஓகேங்களா அப்படின்னு சொல்லுச்சாம். அந்த முயல் போய் சிங்கராஜாவை தனியா கூப்பிட்டு, ராஜா ராஜா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களை மாதிரியே இங்க ஒரு இன்னொரு லயனும் இருக்கான். அது இங்க எல்லாரையும் கூப்பிட்டு, நான் நான்லாம் அந்த ராஜா மாதிரி கிடையாது, உங்களெல்லாம் ஹாப்பியா வச்சுப்பேன்னு சொல்லிட்டாராம். அதனால எல்லாருக்கும் அவர்தான் வேணும், அவர்தான் லயன், அவர்தான் கிங் அப்படின்னு சொல்றாங்களாம். அத கேட்ட அந்த லயன், என்ன சொல்ற நீ? இந்த ஃபாரஸ்ட்ல என்னோட இன்னொரு கிங் இருக்கானா? யார் அவன்? வா வந்து என்ன காமி, நான் அவனை ஒரு கை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சான். அந்த முயல் என்ன பண்ணுச்சான், அந்த சிங்கராஜாவை ஒரு ரிவர் கிட்ட கூட்டு போச்சான். அந்த ரிவர் கிட்ட கூட்டு போய், ராஜா ராஜா இங்க பாருங்க, அந்த இன்னொரு லயன் இங்கதான் இருக்கான் அப்படின்னு காமிச்சுதான். என்னது, யாருடா நீ, யாருடா நீ? நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா, என்னையே நீ எதிர்க்கிறியா? யாருடா நீ, யாருடா நீ? ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லி அந்த சிங்கம் ரிவர்க்குள்ள விழுந்து காணாம போயிடுச்சாம். இத கேட்ட முயலும் மத்த அனிமல்ஸும் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்களாம்.
இதிலிருந்து உனக்கு என்ன தெரியுது ரமணா? எனக்கு இதிலிருந்து நம்ம முதல்ல லேசியா இருக்க கூடாதுன்னு தெரியுது ரமணி. Very good, correct. அதே மாதிரி நம்ம செல்ஃபிஷாவும் இருக்கக்கூடாது. இன்னொரு லைன் இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நம்ம கிங்க நினைச்சிருந்தா அது காணாம போயிருக்காதுல்ல. கரெக்ட். நம்ம செல்ஃபிஷாவும் இருக்கக்கூடாது, லேசியாவும் இருக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் நான் அதே தான் சொல்லுவேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய் பாய். ரமணா, நீ பாய் சொல்லல? பாய் பாய்.